வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 591வது புகழாகும். பழனிவாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனத்தனம் தனத்த தான தனத்தனம் தனத்த தான தனத்தனம் தனத்த தான தனதான. உடுத்திடும் துயிர்க்கை மேவ எடுத்திளம் தனத்து மார்பில் உணர்ச்சியும் பெருக்கி நீடு கலவாட. உதட்டையும் கழித்து காம சுகத்தையும் கடத்தி காதல் உருக்கமென்றினித்த மாத குலமோடு. படுத்திடும் படுக்கை பாயே நடுக்கவும் கொடுத்த மேனி படைத்திடும் படைப்பு கூட மனை செய்தாய். பழித்திடும் பிழைப்பு சூழ எமக்கவர்ந்திழுக்கும் வேளை பலிப்பினின் பதத்து வீடு தருவாயே. முடித்தனின் பிறைத்தனோடு நதி தெரிந்தெடுத்து சூடி முடித்திடும் சிவர்க்கு ஞான உபதேச மொழி சொல்லும் திருச்சுவாமி எமக்கு நன்றளிக்க ஆறு முகத்துடன் பெருத்த நீல மயிலே தடுத்து தண்டனிட்ட தேவ சுரச்சனம் தவத்த நேயர் அகத்தி நின்றி நிக்க தேவ சிறை மீட்டோ. அரக்கர் குன்றழித்து மாப்ப ரணித்தனின் குரத்தி மானோ தனைத்த குஞ்சரிக்கும் நாத பெருமாளே குஞ்சரிக்கும் நாத பெருமாளே முருகா முன்வா.